இந்த பதிவை ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். நம்ம வண்டிக்கு ஃபுட்ரெஸ்ட் வைக்கலான்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் கடையெல்லாம் விசாரித்தோம், எந்த கடையிலையுமே இல்லை. கடைசியில் அந்த கடையிலலாம் எங்கே சொன்னாங்கன்னா, புத்தூர் ரவுண்டானாக்கும் பக்கத்தில் தாண்டி போனீங்கன்னா யமஹா ஷோரூம் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, வடக்கன் கடை தான், சேட்டு கடை, அங்கே போனீங்கன்னா எல்லா ஜாமானும் கிடைக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய்ட்டு நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் ரெஸ்ட் வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 ரூவா 1000 ரூவான்னு சொன்னார். ஃபைனலாக 820 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நான் வாங்கிட்டு நான் ஃபிட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அங்கே ஒரு மெக்கானிக் கடைக்கு போனேன். ரெண்டு கடையிலையும் போனேன், அவங்களால அதை ஃபிட் பண்ண முடியல. அதோட அங்கே ஒரு பேட்ரி பைக் சர்வீஸ் பாயிண்ட் ஒரு கடை இருந்துச்சு. அங்கே வந்து எல்லா பேட்ரி பைக்கும் சர்வீஸ் பண்ணுறாங்க. நான் அந்த கடைக்கு போய்ட்டு ஃபுட் ரெஸ்ட் மாட்டேன்னு சொன்னேன். இப்போ அவர் உடனே கேட்டார், இது நீங்கள் வாங்கிட்டீங்களா இல்லை நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டார். நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதோட எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னு கேட்டார். 820 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன். உடனே நம்ம தமிழ் ஆள் சொன்னார், நம்ம கடையில் ஃபிட்டிங்கோடு சேர்த்து 550 ரூபா தான் அப்படின்னு சொன்னார். நான் உடனே சரின்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டேன். நான் 550 ரூபா கொடுத்து அந்த இதை வாங்கி ஃபிட் பண்ண சொல்லிட்டேன். அவரோட மாட்டுற கூலியும் சேர்த்து இப்போ 550 ரூபா தான். அதோட அந்த பழைய இது வாங்கினேன்ல ஃபுட்ரெஸ்ட் 820 ரூபா, அதை கொண்டு போயிட்டு சேட்டு கடையிலே திரும்ப கொடுத்துட்டேன். அந்த ஆள் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குவாலிட்டி வேறு கம்பெனி வேறுனா. கடைசியாக பார்த்தா எல்லாமே ஒரே குவாலிட்டி ஒரே டிசைன் எல்லாமே சேம் தான். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, என்றைக்கும் ஒரு பொருள் வாங்கும்போது ஒரு கடைக்கு ரெண்டு கடை விசாரித்து வாங்கணும். அதெல்லாமே நம்ம தமிழ் ஆள் கடைக்கு தான் மொதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பொருள் இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் தான் ஒரு ஹிந்திக்காரன் கடைக்கு போய்ட்டு அவன்கிட்ட வியாபாரம் பண்ணணும். என்றைக்குமே நம்ம தமிழ் ஆளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த கடையில் தான் இந்த பேட்ரி பைக்கு தேவையான ஃபுட் ரெஸ்ட்டு, சென்டர் ஸ்டாண்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் ரொம்ப கம்மி விலையில கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வண்டியை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் கடையோட அட்ரஸ் எல்லாமே இந்த விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.